இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் இல்லாமல் டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு மெத்தடில் இந்த தோசை ரெசிபியை செஞ்சு காட்டியிருக்கேன். ஒன்று ஒன்று ஒவ்வொரு சுவையில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு சிம்பிளாக ஒரு கோகோனட் சட்னியும் வச்சுருக்கேன். ரெண்டுக்குமே காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட இட்லி அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அல்லது வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்க, அந்த அரிசி கூட எடுத்துக்கலாம். அரிசி பருப்பையும் நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி நிறைய சேர்த்து 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. குறைஞ்சது 3 மணி நேரமாவது ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருக்கேன் அரிசி பருப்பையும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். நீங்கள் வந்து பருப்பு ஊற வைக்கும் போது துவரம் பருப்பையும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம், 3 பச்சை மிளகாய், ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி அதிகமாக சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு பருப்பு ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே போல் இன்னும் இருக்கிற மீதி பருப்பையும் நம்ம அரைச்சிட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். திக்னஸ் வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பேக்கிங் சோடா ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. உடனே செய்யறதுனால நமக்கு வந்து பேக்கிங் சோடா போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக வரும், இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால தான் பேக்கிங் சோடா நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ மாவு இருக்கட்டும். இன்னொரு பவுலில் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கேரட் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம் நம்ம தோசை செய்யறதுக்காக. இதில் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் பொடியாக கட் பண்ணி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், அல்லது 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது நல்லா கலந்து விட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. உப்பு வந்து அங்கங்கே இருக்கும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு கட் பண்ணின தேங்காய் எடுத்திருக்கேன்.
ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இஞ்சியும் ஒரு சின்ன துண்டாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 4லேருந்து 5 புதினா இலை சேர்த்துருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக லைட்டான கோர்ஸாக இதை அரைச்சிக்கணும். ரொம்ப வளவலன்னு அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு திரி திரியாக இருக்கணும். அப்போ தான் தேங்காய் சட்னி எப்பொழுதுமே சூப்பராக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு திரி திரியாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன் சட்னியை. நான் திக்காக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். எப்படி செஞ்சாலும் இந்த தோசைக்கு நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா சட்னி ரெடி ஆகிடும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் புதினா இலையை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. புதினா ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் புதினாவை அதிகமாகவும் சேர்த்துடாதீங்க. கரெக்டாக 4லேருந்து 5 இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே தோசை தவாவை நான் ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம கல் தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஓரளவுக்கு திக்காக நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் மெலிசா வேணும்னா மெலிசாவும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கேரட்டை இதில் மேலால் நான் தூவிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் மிளகாய் தூளை வந்து லைட்டாக ஒரு பிஞ்சு எடுத்து அப்படி மேலே தூவிக்கங்க. தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் வந்து உங்களோட விருப்பம் தான். அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு தோசை கரண்டியை வச்சு லைட்டாக மேலால் அந்த வெங்காயம் கேரட்டை லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே அமுங்கிடும். ஏன்னா திருப்பி போடும்போது அதையெல்லாம் உதிர்ந்து கீழே கொட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு அமுக்கி விட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அடியில் அந்த தோசை வந்து மேலே எடுத்துகிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க, லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நம்ம திருப்பி விட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது நான் திருப்பி விட்டுக்கிறேன். அடியில் நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த சைடு குக் பண்ணும்போது மட்டும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணலாம். ஏன்னா வெங்காயம் கேரட்லாம் சேர்த்துருக்கிறதுனால கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருப்பி விட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் மெலிசாக குக் பண்ணுறீங்க அப்படின்னா, மெலிசான தோசை ஊற்றுறீங்க அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றுங்க, லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போது ரெண்டு சைடுமே நல்லா தோசை குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசம் கம்ம கம்மன்னு இருக்குது. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருந்தது இந்த தோசை. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாமல் இந்த தோசையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது இன்னொரு வெரைட்டி தோசை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே போல் மாவை சேர்த்துக்கோங்க. கல் தோசை மாதிரியே சேர்த்துக்கோங்க.
வீட்டில் அரைச்ச இட்லி பொடி இருக்குது, அதை வந்து மேலால தூவிக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா நிறையாவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லி பொடி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இட்லி பொடி சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஃப்ளேவர் பிடிக்காதவங்களும் யாருமே இருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை வந்து கட்டாயம் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து இந்த தோசைக்கு நல்லெண்ணெய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொடி சேர்த்துருக்கிறதுனால நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெயவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இந்த சைடு திருப்பி விட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். நல்லாயிருக்கும், மணமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா 4-5 தோசை கூட சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபியை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.